கலாசதன் அகாடமியில் பயிற்சி பெற்ற மாணவியர் ஆர்யா சந்தோஷ் பாட்டீல், அனன்யா பிரவீன் சபன், காவியா முத்துகிருஷ்ணன் நாடார் ஆகியோரின் பரதநாட்டிய அரங்கேற்றம் நிகழ்ச்சி மாட்டுங்கா மைசூர் அசோசியேஷன் அரங்கில் ஜூன் மாதம் பதினான்காம் தேதி காலை பத்து முப்பது மணிக்கு நடைபெற்றது. நிகழ்ச்சியில் கலாசதன் அகாடமி நிறுவனர் குருநாதர் மணியின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கணபதி ஸ்தோத்திரம், புஷ்பாஞ்சலி, அலரிப்பு, ஜதீஸ்வரம், சப்தம், வர்ணம், பதம், ஸ்லோகம், தில்லானா, மங்களம் என்ற தலைப்பில் நடைபெற்ற பரதநாட்டிய நிகழ்ச்சியில் மாணவியர் தங்கள் நடன திறனை வெளிப்படுத்தினர். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக மகாராஷ்டிரா பிரதேச பாஜக பிரமுகர் திவ்யா டோலே, மகாராஷ்டிரா சிட்டிசன் போரம் தலைவர் எஸ் ஏ சுந்தர், சயான் கோலிவாடா அருள்மிகு ஸ்ரீ பத்ரகாளியம்மன் திருக்கோவில் தலைவர் எம் எம் முருகராஜ் நாடார், அகில இந்திய மனித உரிமைகள் அமைப்பு மகளிர் பிரிவு பொதுச் செயலாளர் ரூபவதி ஜி நாயுடு, பாஜக வார்டு எண் நூற்றி எண்பத்தி ஐந்து தலைவர் தீபக் திவாரி ஆகியோர் கலந்து கொண்டனர். மாணவியர்களுக்கு கலாசதன் அகாடமி சார்பில் சான்றிதழ் மற்றும் நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டது. அரங்கேற்றம் நடத்திய மாணவியர்களுக்கு உறவினர்கள், நண்பர்கள் வாழ்த்து தெரிவித்து அன்பளிப்புகள் வழங்கினர். மாணவியர் தங்களது குருமார்களுக்கும் கலாசதன் அகாடமிக்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் தங்கள் நன்றியை தெரிவித்தனர். நிகழ்ச்சியை சரஸ்வதி ஐயர் தொகுத்து வழங்கினார். இதில் சரதா கணேசனின் நட்டுவாங்கம், டாக்டர் ஸ்ரீராம் நாராயணசுவாமி, I S Narayanaswamy, Nandini Ganesan ஆகியோர் பாடல்கள், நடராஜகோபால் மற்றும் பவித்ரன் நாயரின் மிருதங்கம், உமா நாராயணசாமியின் வயலின், நாராயண நம்பூதிரியின் புல்லாங்குழல், என் ஆர் கணேசனின் மோர்சிங், அனில் வாசுதேவனின் ஆடை அலங்காரம், உமேஷ் பர்மாரின் ஒப்பனைகள் இடம்பெற்றிருந்தது. தமிழர்களின் பாரம்பரிய கலையான பரதநாட்டியம் பயிற்சி அளித்து அரங்கேற்றம் நடத்தி வரும் கலாசதன் அகாடமி நடராஜ் கோபால், சரதா, உமா, மீரா கணேசன், நாராயணசாமி, ஹரிதாஸ், டாக்டர் ஸ்ரீராம், நந்தினி, வெங்கட்ராம் ஆகியோர் பங்களிப்புடன் சிந்தாமணி ஆசிரம் ஃபைன் ஆர்ட்ஸ் என்ற பெயரில் டிட்வாலா கணபதி கோவில் அருகாமையில் காலம் சென்ற குருநாதர் ஸ்ரீ மணியின் கனவை நனவாக்கும் வகையில் கலை பிரியர்களின் ஆதரவுடன் செயல்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது.